அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நான் படிக்க போகிற பாடம் தமன்னி என்றால் என்ன? அம்ம தமன்னி, தமன்னி என்பது ஃபஹுவ தலபு ஷெய்இன் மஹ்பூபின், விருப்பமான ஒன்றை நீ தேடுறது, லா யுர்ஜா ஆதரவு வைக்க முடியாத, ஹுசூலுஹு அடைவதை ஆதரவு வைக்காத ஒரு ஒரு பொருளை நீ வந்து நாடுறது. லி கவுனிஹி முஸ்தஹீலன், லி கவுனிஹி அந்த ஷெய் இருப்பதால், முஸ்தஹீலன் முடியாத ஒன்றாக, எப்பயுமே அடைய முடியாத ஒன்றா இருக்கிறதால, அவ் பைதல் வுகுஐ இல்லாட்டி அதை அடைவது மிகவும் தூரத்தில் உள்ளது. பைதல் வுக்கு அடைவது மிகவும் தூரத்தில் இருக்குது. தமன்னி என்றது வந்து நாங்கள் ஒன்றை ஆதரவு வைக்கிறோம், ஒன்றை நாங்கள் நாடுறோம், எங்களுக்கு விருப்பமான ஒன்றை நாங்கள் வந்து அடையிறதுக்கு நாடுறோம். எப்படி ஒன்றோ அது அடையவே இயலா, அது இயலாத ஒரு விஷயம், ஆனால் நாங்கள் அது எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அப்படி இல்லாட்டி அது கிடைக்கிறது வந்து மிச்சம் தூரத்தில் இருக்குது. அப்படியான ஒன்றை நாங்கள் எங்களுக்கு கிடைக்கணும், இப்போ கிடைக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அப்போ அதுக்கு தான் தமன்னி என்று சொல்கிறது. நாங்கள் அடைய முடியாத ஒன்று இல்லாட்டி அடைவது மிகவும் தூரத்தில் இருக்கி, அப்படியான ஒன்றை நாங்கள் விரும்பி அதை நாங்கள் வந்து அடையணும்னு ஆசை வைக்கிறோம். அதுக்கு தான் தமன்னின்னு சொல்கிறது.
முஸ்தஹீலான ஒன்றுக்கு உதாரணம் வந்து இப்போ நாங்கள் பொம்பளையாக பிறந்து இருக்கிறோம். இப்போ நாங்கள் ஆசை வைக்கிறோம், நாங்கள் இப்போ ஆம்பளை ஆவினா இவ்வளோ நல்ல, இப்போ நான் ஆம்பளை ஆகக்கூடாதா என்று நாங்கள் ஆசை வைக்கிறோம். அப்போ அது நடக்கவே முடியாத ஒன்று, அதை நாங்கள் வந்து என்ன செய்கிறோம், ஆசை வைக்கிறோம். அதே மாதிரி வந்து மௌத்தா போன ஒருத்தர் வந்து உயிர் கொடுக்கப்பட்டு எழும்போணுமென்று நாங்கள் நினைக்கிறோம். இது ஒரு வகை.
இல்லாட்டி நடப்பது மிகவும் தூ தூரத்தில் ஈக்குது, அதை நாங்கள் ஆசை வைக்கிறது. எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தர் வந்து கிளாஸில் எப்பயும் லாஸ்ட் தான் அடிக்கிறே, அதே மாதிரி அவருக்கு மெமரி பவர் அல்ல இயல்புலே அவருக்கு குறவை தான் கொடுத்திக்கிறான். அப்போ அப்படியான ஒருத்தர் நினைக்கிறாரு, நான் ஒன் வீக்கில் குர்ஆனை ஃபுல்லாக ஹிஃபுல் பண்ணணுமே, ஹிஃபுல் பண்ணக்கூடாதா, ஹிஃபுல் பண்ணால் நல்லமே அப்படின்னு நினைக்கிறாரு. நான் ஒன் வீக்கில் இந்த குர்ஆன் ஃபுல்லாக ஹிஃபுல் பண்ணால் நல்லமே அப்படின்னு நினைக்கிறாரு. இப்போ அப்போ அப்படி நினச்சதுக்கு அது வந்து பைதல் உக்குவாய்க்கு. நல்ல திறமசாலியான ஒருத்தர், இன்டெலிஜென்ட்டான ஒருத்தர் இருந்தால் அவர் முயற்சி செஞ்சாருண்டே ஏலும், யாருக்கும் முயற்சி செஞ்சால் எதுவும் செய்யலும். இவர் பலகீனமான ஒருத்தர், அவர் வந்து இப்படி நினைக்கிறார். அப்போ இது பைதல் உக்குவா இக்கி, இதுவும் தமன்னில ஒரு வகை. இப்போ முஸ்தஹீலான விஷயத்துக்கு ஒரு உதாரணம் சொல்கிறாங்க. க கவுலிஹில் வாஃபிர், ஒரு ஷாயிருடைய கவுலை போல, அலா அறிஞ்சு கொள்ளுங்க, லைத்த ஷபாப யஊது யௌமன், வாலிபம் ஒரு நாளைக்கு திரும்பி வரக்கூடாதா? லைத்த ஷபாபு வாலிபம் யஊது யௌமன் ஒரு நாளைக்கு திரும்பி வரக்கூடாதா?
ஃப உஹ்பிரஹு, அப்படி திரும்பி வந்தால் ஃப உஹ்பிரஹு அதுக்கு நான் அறிவிப்பன், பிமா ஃபஅலல் மஷீபு வயோதிபம் நரைமுடி செஞ்ச ஒன்றை நான் அதுக்கு அறிவி அறிவிப்பன் என்று சொல்கிறார். அப்போ வாலிபம் சென்ற வாலிபம் துன்யாவில் வந்து சொர்க்கத்தில் வாலிபமாகவே தான் இப்போ துன்யாவில் வந்து வாலிபம்ன்றது சென்றுட்டின்டா மட்டி ரிட்டன் வருமா? முஸ்தஹீல், அது வரவே மாட்டிச்சு. அப்போ இப்படி வர முடியாத ஒன்று இவர் வந்து ஆதரவு வைக்கிறாரு. அப்போ இது வந்து தமன்னி, தமன்னியில் ஒரு வகை. அதே மாதிரி தமன்னியில் இன்னொன்று இது வந்து பைதல் வுக்கு. அதுக்கு உதாரணம் கவுலிஹில் முஅசிர், ஒரு கஷ்டமான ஒருத்தருடைய சொல்ல போல, லைத்தலி அல்ஃப தீனாரின், எனக்கு ஒரு ஆயிரம் தீனார் இருக்கக்கூடாதா, எனக்கு ஒரு ஆயிரம் தீனார் இருக்கணுமே, லைத்தலி இருக்கணுமே, அல்ஃப தீனாரின் எனக்கு ஒரு ஆயிரம் தீனார் இருக்கணுமே என்று அவர் ஆசைப்படுறாரு. அவருக்கு அதை சம்பாதிச்ச இந்த ஹுசூல் பண்ண இயலும், ஆனால் அது பைதல் புக்கு, ஏன் அவர் வந்து சரியான மாசிராக ஈக்கிறாரு. இப்படி எங்களுக்கு கிடைக்கிறது மிகவும் தூரத்தில் இருக்கிற இல்லாட்டி கிடைக்கவே முடியாதோண்ட ஆசை வைக்கிறது தான் தமன்னி. அதுக்கு பின்னால் பாருங்க சொல்கிறாங்க, வஇதா கானல் அம்ரு விஷயம் இருந்தால் முத்தவக்கி அல் ஹுசூல் அடைய முடியுமானதாக, அடைய முடியாதோண்ட ஆசை வைக்கிறே தான் தமன்னி. நாங்கள் ஆசை வைக்கிற விஷயம் அது வந்து முத்தவக்கி அல் ஹுசூல் அடைய முடியுமானதாக இருந்தால் ஃப இன்ன தரக்குபஹு அதை நாங்கள் எதிர்பார்ப்பது, அதை நாங்கள் ஆசை வைக்கிறது, ஆதரவு வைக்கிறது யுசம்மா தர்ஜியன், அதுக்கு நாங்கள் தமன்னின்னு சொல்ல மாட்டோம், அதுக்கு நாங்கள் தரஜின்னு சொல்லுவோம். அப்போ அடைய முடியாத அடைவது தூரத்தில் இருக்கிறத நாங்கள் ஆசை வைக்கிறது அது தமன்னி. அடைய முடியுமான ஒன்றை நாங்கள் ஆசை வைக்கிறது அதை நாடுறது அதுக்கு நாங்கள் த தரஜின்னு நாங்கள் சொல்லுவோம். வயு அப்பிரு அன்ஹு அதுக்கு நாங்கள் இபாரத்தா போடுவோம் அசாவையும் லால்லையும். ஐக்கு லெய்த்த வர மாட்டிச்சு. அப்போ லெய்த்த தமன்னிக்கு வரும், தரஜிக்கு வந்து அசாவும் லால்லையும் வரும்.
அதுக்கு உதாரணம் லஅல்லல்லாஹ யுஹ்திசு பஅத தாலிக அம்ரா, அதற்கு பின்னால் அல்லாஹ் புதிதாக ஒரு விடயத்தை உருவாக்குவான், உருவாக்கக்கூடும். அப்போ நான் ஒரு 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 விஷயத்துக்கு பிறகு நாங்கள் ஆசை வைக்கிறோம், இதுக்கு பின்னால் அல்லாஹ் ஒரு விஷயத்தை உருவாக்குவான் அப்படின்னு நாங்கள் ஒரு ஆதரவு ஒன்று வைக்கிறோம். அப்போ அது முத்தவக்கி அல் ஹுசூல், அடைய முடியுமான ஒன்று. ஒரு விஷயத்துக்கு பின்னால் அல்லாஹ் வந்து
இப்போ ஒரு சோதனைக்கு பின்னால் அல்லாஹ் ஒரு ஹைர் ஒன்று கொண்டு வருவான். ஏன்னா அப்படி நாங்கள் ஆதரவு வைக்கிறது இல்லை. அல்லல்லாஹு யுஹ்திசு பாததாலிக அம்ரா, அதற்கு பின்னால் அல்லாஹ் ஒரு விஷயத்தை புதிதாக உருவாக்குவான், உருவாக்கக்கூடும் அப்படின்னு நாங்கள் ஆசை வைக்கிறது. வலித்தமன்னி அர்பவு அதவாத்தின், தமன்னிக்கு நாலு அதவாத்கள் ஈக்கி, தரஜிக்கு இல்லை தமன்னிக்கு நாலு ஈக்கிது. வாஹிதத்துன் அஸ்லியா வசலாசுன் கைரு அஸ்லியத்தின், அதில் ஒன்று அடிப்படையான எழுத்து, மற்ற மூணும் அடிப்படை இல்லாதது. அப்போ அடிப்படை அடிப்படையிலே தமன்னிக்கு நாங்கள் என்னத்தை பாவிப்போம்? லெய்த்தே தான் பாவிப்போம். அப்போ அடிப்படை இல்லாமல் வாரது ஹல், லவ், லஅல்ல, இது மூணும் தமன்னிட கருத்துக்கு வரும். ஆனால் அது கைரு அஸ்லியாவான லெட்டர்ஸ். இப்போ ஹல்லுக்கு உதாரணம் மேலே லைத்தைக்கு தந்தாங்க அவங்க உதாரணங்கள். ஹல்லுக்கு உதாரணம் ஃபஹல்லனா மின் ஷுஃபஆ ஃபயஷ்ஃபஉ லனா. ஃபஹல்லனா எங்களுக்கு இருக்கணுமே, மின் ஷுஃபஆ ஷஃபா செய்யக்கூடியவர்கள் எங்களுக்கு இருக்கணுமே, இருந்திருந்தால் ஃபயஷ்ஃபஉ லனா அவங்க எங்களுக்காக ஷஃபாஅத் செய்வாங்களே இன்று கியாமத் நாளில் காஃபிர்கள் அவங்க வந்து ஆசை வைப்பாங்க. ஃபஹல்லனா மின் ஷுஃபஆ ஷஃபா செய்கிறவங்க எங்களுக்கு இரு இப்போ இருக்கணுமே, ஃபயஷ்ஃபஉ லனா அப்படி இருந்தாங்கன்னா எங்களுக்காக அவங்களும் ஷஃபா செய்வாங்களே அப்படின்னு ஆசை வைக்கிறாங்க. அப்போ அது என்னது முஸ்தஹீலான ஒரு விஷயம். என்ன காஃபிர்களுக்கு யாரும் போயிட்டு அங்கே ஷஃபா செய்ய மாட்டாங்க. ரெண்டாவது ஃபலவ் அன்னலனா கர்ரத்தன், கர்ரா மானாவுனா மர்ரா, மர்ரா இல்லாட்டி ஃபுர்சட கருத்து. அப்போ கியாமத்னால பாவிகள் காஃபிர்கள் அவங்க நினைப்பாங்க, ஃபலவ் அன்னலனா கர்ரத்தன் எங்களுக்கு இன்னொரு முறை இருந்திருந்தால், இன்னொரு முறை எங்களுக்கு துன்யாக்கு போயலுமா ஈந்தா, ஃபனகூன மினல் முஅமினீன் நாங்கள் முஃமின்களாக ஆகிடுவோம் அப்படின்னு அவங்க ஆசை வைக்கிறாங்க. இன்னொருத்தருக்கு துன்யாக்கு துன்யாவோட வாழ்க்கை ஒரு முறை என்ன, அப்போ அதுவும் முஸ்தஹீலான ஒரு விஷயத்தை அவங்க ஆதரவு வைக்கிறாங்க.
மூணாவது லஅல்ல நஹு கௌலிஹி அத்தவீல், ஒரு ஷாயிர்ட கூட்டில் அவங்க சொல்கிறாங்க அத்தவீல், தவீல் என்ற வசனில் அசிர்பல் கத்தா, இங்கே ஹம்சா வந்து இது ஹம்சத்துல் இஸ்திஃபாம். சிர்ப சிர்ம சிர்ப என்று சொல்கிற ஜமாஆ கூட்டத்துக்கு சொல்லுவாங்க. அதேமாதிரி அல் கத்தா, கத்தா என்றே கத்தா துஞ்சம்மு கத்தா முஞ்சிதில் வந்தீக்கி தாயிருன் ஃபி ஹஜ்மில் ஹமாம், புறாட சைஸில் இருக்கிற புறா கொப்பாவக்கூடிய புறார சைஸில் இருக்கிற ஒரு பேர்டுக்கு தான் கத்தா என்று சொல்லுவோம். அசிர்பல் கத்தா பறவை கூட்டமே, ஹல்மன் யு ஹல்மன் யுஐரு ஜனாஹஹு, ஹல்மன் யார், யுஐரு ஜனாஹஹு
அவரது சிறகை இரவலாக கொடுப்பார். லஅல்லி நான் இலாமன் கது ஹவைத்து நான் ஹவைத்து அஹ்பப்து மானாகும். லஅல்லி நான் இலாமன் கது ஹவைத்து நான் நேசிக்கக்கூடிய ஒருவரின் பால் அத்தீரு பறந்து செல்வதற்கு நான் பறந்து செல்வேன். இப்போ இவர் புறா அந்த குருவிகள்கிட்ட கேட்குறாரு, குருவி கூட்டமே உங்களில் யார் எனக்கு உங்களோட சிறகை இரவலாக தருவீங்க, அப்படி தந்தீங்கண்டா நான் நேசிக்கக்கூடிய ஒருத்தரின் பால் நான் பறந்து செல்ல செல்வேன் என்று இவர் சொல்கிறாரு. இப்போ இவர் பேர்ட்டை கேட்ட சரி ஏதாவது பேர்ட் கொடுக்குமா? கு அப்படி சிறகை கொடுத்தாலும் இவருக்கு இவர்கிட்ட நேசிக்கிற ஆள் ஆள்கிட்ட அந்த சிறகை வச்சுக்கொண்டு இவருக்கு பறந்து செல்ல இயலுமா? ஏல. அப்போ இது வந்து இவருக்கு முஸ்தஹீலான ஒரு விஷயத்தை இவர் ஆதரவு வைக்கிறார். சரியா? வலி இஸ்திஅமாலி ஹாதிஹில் அதவாத் ஃபி தமன்னி, இந்த அதவாத்துவல தமன்னிக்கு நாங்கள் பாவிக்கும் போது யுன்சபு நசப் செய்யப்பட்டு வரும் அல் முலாரி அல் வாக்கே வரக்கூடிய முலாரி ஃபி ஜவாபிஹா, இதுவோட ஜவாபில் வரக்கூடிய முலாரிக்கு முலாரி வந்து நசப் செய்யப்பட்டு தான் வரும்.
அதே மாதிரி நாங்கள் நினைவு வச்சுக்கொள்ளணும், தமன்னியாக வரக்கூடிய எல்லா சென்டென்ஸ்லேயும் அந்த தமன்னியுடைய ஜவாப் ஈக்க மாட்டிச்சு. சில இடங்களில் ஈக்கும், சில இடங்களில் ஜவாப் வராமல் ஈக்கும். இப்போ இந்த பாடத்திலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அலா லைத்த ஷபாப யஊது யௌமன், அதுக்கு ஜவாப் வந்தீக்கி ஃப உஹ்பிரஹு என்று வந்தீக்கி. கவுலுல் முஅஸ்ஸிருக்கு லைத்தலி அல்ஃப தீனாரின்னு தான் வந்திக்கு, அதுக்கு ஒரு ஜவாப் வந்தில்லை. அப்படி சில தமன்னி சென்டென்ஸில் ஜவாபும் வரும், சிலதில் வராது. அப்போ தமன்னியுடைய ஜவாபுக்கு ஜவாபில் வர ஃபேல் முலாரி எப்பயுமே நசுப் செய்யப்பட்டு தான் வரும் என்று சொல்கிறாங்க. அப்போ ஒன்றாவது உதாரணம் பாருங்கள், அலா லைத்த ஷபாப யஊது யௌமன் ஃப உஹ்பிரஹு, உஹ்பிரஹு தான் அதில் வந்து ஜவாப் ஆயிக்குது. அப்போ அஹ்பர யுஹ்பிரு, இங்கிட்டு உஹ்பிரு என்று வராமல் உஹ்பிர என்று மன்சூபாவி வந்து ஈக்கி. அதே மாதிரி இந்த ஹல்லுடைய தமன் தமன்னியாக அல்வாரத்துக்கு பாருங்கள், அந்த உதாரணத்திலையும் ஃபஹல்லனா மின் ஷுஃபா ஷஃபாத் செய்யக்கூடியவர்கள் எங்களுக்கு ஈந்தா ஃபயஷ்ஃபூலனா, அங்கிட்டும் யஷ்ஃபூன இன்று வார இடத்துல மன்சூபாவி அலாமத்துன் நஸ்பா நூன் ஹதுஃபாவி வந்து ஈக்கி.
லவ்டையும் பாருங்கள், லவ் அன்னலனா கர்ரத்தன் ஃபனக்கூன, ஃபனக்கூன இண்டு அங்கிட்டு ஜவாபில் மன்சூபாய் வந்து ஈக்கி. அதே மாதிரி லஅல்லவுடைய உதாரணத்தை பாருங்க. அசிர்பல் கதா ஹல்மன் யுஐரு ஜனாஹஹு லஅல்லி இலாமன் கது ஹவைத்து அத்தீரு. சரின்னு அங்கிட்டு அத்தீரேண்டு வரணும், ஜவாபுக்கு அத்தீரேண்டு வரணும். நான் நினைக்கிற மாதிரிக்கு ஷேருடைய வசனுக்காக எங்களுக்கு தெரியும், ஷேரில் மட்டும் சில இடங்களில் ஹர்ஃப் கூடி வரும், சில வேளை வர வேண்டிய ஹர்ஃப் ஹதுஃபாகி வரும், ஹரக்கத் மாதிரி வரும். ஷேருடைய வசனை பேன்றதுக்காக இவங்க லம்மாவே போட்டிக்க கூடும். அப்போ நாங்கள் நினைவு வச்சுக்கொள்ளக்கூடிய அடுத்த விஷயம், தமன்னியுடைய சென்டென்ஸில் ஜவாபும் வருதிண்டா அந்த ஜவாபில் ஃபேல் முலாரி இருந்தண்டா அது மன்சூபாவித்தான் வரும். இதோட தமன்னியுடைய பாப் முடிஞ்சிட்டு இன்ஷா அல்லாஹ் பாபுன் நிதாவை அடுத்த பாடத்தில் படிப்பேன். வஸ்ஸலாம்.